محمدا عبده ورسوله أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான பேரருளால் புனிதம் நிறைந்த ஜும்மாவுடைய நாளில் அதன் முழு நன்மைகளையும் அடைந்திட வேண்டும் என்ற பேராவலோடு நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த நல்ல வேளையில் அந்த ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் பற்றா பெருங்கருணையும் இவ்வுலகில் வாழக்கூடிய அனைத்து நல்லவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கமானது நாம் அதை ஏற்று நடக்கும் பொழுது நம்மிடத்தில் சில அம்சங்களை, பண்புகளை இந்த மார்க்கம் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது. நாம் அந்த பண்புகளை கொண்டிருந்தால் மட்டும்தான், அதை ஏற்று நட நடைபோட்டால் மட்டும்தான் நம்முடைய இம்மை மறுமை வாழ்க்கை கண்ணியமாகவும் சிறப்பாகவும் சீராகவும் இருக்கும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதையெல்லாம் நாம் அறிந்தே வைத்திருக்கிறோம். அதை ஒரு சிறு நிலை நினைவூட்டலோடு என்னுடைய ஜும்மா தலைப்பிற்குள் நான் செல்கிறேன். எந்த பண்புகளை இஸ்லாம் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது என்று சொன்னால், மனிதன் வாழ்வதற்கு தகுந்த ஏனைய எல்லா காரியங்களையுமே இஸ்லாம் நமக்கு எடுத்து சொல்லிவிட்டு, அதில் அடிப்படையான ஒரு விஷயம், நம்மிடத்துல ஏகப்பட்ட பண்புகள், நம்ம செய்யக்கூடிய நடவடிக்கைகள் இதுவெல்லாம் இருந்தாலும் அடிப்படை அஸ்திவாரத்தையே இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு கற்றுத் தருகிறது. அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு செயலின் அடிப்படையில் நமக்கு கற்றுத் தந்தார்கள். அல் ஹயாவு மினல் ஈமான், இறை நம்பிக்கை என்ற ஒரு பண்பு இருக்கிறது. அந்த பண்பு இஸ்லாமியர்களாகிய அனைவர்களிடத்திலேயுமே இருக்க வேண்டிய ஒரு பண்பு. அந்த பண்பில் ஒரு குறிப்பிட்ட கிளை ஒரு அம்சம் வெட்கம் என்று நபிகளார் சொன்னார். அல் ஹயாஉ மினல் ஈமான், வெட்கம் என்பது ஈமானுடைய ஒரு கிளை. மேலும் நபிகளார் வேறொரு நபிமொழியிலே பேசும் பொழுது அத்துஹூரு ஷத்ருல் ஈமான், தூய்மை என்பது ஈமானில் பாதி நிலை என்று சொன்னார்கள். ஒட்டுமொத்த ஈமான் என்ற ஒரு அம்சம் இஸ்லாமியர்களிடத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அதில் வெட்கம் ஒரு அடிப்படை. தூய்மையாக வாழ்ந்தவர் என்று சொன்னால் அந்த ஈமானுடைய அம்சங்களில் பாதி அம்சம் நம்மிடத்துல வந்துருச்சு என்பது போன்று ஒவ்வொன்றையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. ஒரு கட்டத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஈமானுடைய பண்புகளை பற்றி ஒட்டுமொத்தமாக ஒரே வரியில சொல்லி முடிச்சாங்க. இந்த ஈமானுடைய பண்பு ஒவ்வொன்றா சொன்ன மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் ஒட்டுமொத்தமாக அந்த ஈமான் ஈமானுக்கென்று சில கிளைகள் இருக்கிறது, அது எழுபதுக்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்டது. நம்ம ஒன்று ரெண்டு என்று எண்ணி முடிக்க முடியாத அளவிற்கு ஒரு எழுபதுக்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்டது என்று சொன்னாங்க. அதுல ஒரு சில விஷயத்தை நம்ம சொல்லியிருக்கிறோம். வெட்கம் தூய்மையாக இருக்கிறது, நல்ல பேச்சை பேசுவது ஈமானுடைய பண்பு எல்லாம் பார்க்கிறோமா இல்லையா? இதுல மிக முக்கியமான ஒரு விஷயத்தில் இஸ்லாமிய சமுதாயம் அதிகமாக தளர்வடைந்திருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். என்ன பண்பு என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஈமானிய பண்புகளில் ஒரு விஷயத்தை சொல்றாங்க. லா யுமினு அஹதுக்கும், நீங்க யாருமே ஈமான்தாரி எல்லாம் இல்லப்பா, யாருமே ஈமான்தாரி கிடையாதுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். ஏன் ஈமான்தாரி கிடையாது? உங்கள்ட்ட ஒரே ஒரு பண்பு வரணும், அந்த பண்பை குறிப்பிட்டு விட்டு அதை ஆணித்தரமாக உறுதியாக அதுல நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அதை செஞ்சாதான் நீங்க ஈமான்தாரி என்று சொன்னார்கள். என்ன விஷயம் என்று சொன்னால், ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய பெற்றோர்களாக இருந்தாலும், நீங்கள் பெற்றெடுத்திருக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும், உலக மக்கள் அனைவர்களாக இருந்தாலும், இவர்களெல்லாம் விட என்னை நீங்க நேசிக்கணும், என்னை வந்து ஒரு நேசத்திற்குரியவராக கருத வேண்டும் என்று சொல்லி இந்த பண்பை, தன்னை நேசிக்கக்கூடிய ஒரு பண்பை ஈமானுடைய ஒரு அம்சம், அது இல்லைன்னா நீ முழுமையான ஈமானை அடையவே இயலாது என்று சொன்னார். அல்லாஹ் குர்ஆன்ல அதை சொல்றான், அந்நபியு அவ்லா பில் முஃமினீன அன்ஃபுஸிஹிம். இந்த நபி இருக்கிறாரே, இவர் முஃமின்களுக்கு தங்களுடைய உயிர்களை விட மேலானவர், உயிருக்கும் மேலானவர் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல அதுக்கு இன்னும் வலு சேர்க்கிறான். நபி அவர்கள் நம்முடைய பெற்றோர்களை பத்தி சொன்னாங்க, நம்ம பெற்றிருக்கக்கூடிய பிள்ளைகளை பத்தி சொன்னாங்க, உலகத்துல வாழக்கூடிய அத்தனை மனிதர்களை பற்றி சொல்லிவிட்டு இவர்களையெல்லாம் விட நீங்க என்னை நேசிங்க என்று சொல் சொன்ன அந்த விஷயத்தை அல்லாஹ் ஒருபடி மேலாக இவர் உலகத்தில் இருக்கக்கூடிய படைப்பினைகள் கிடையாது, உங்களுடைய உயிர்களையும் விட, இந்த உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் விட நம்ம உயிரை நேசிக்க இல்லையா? நம்ம ரொம்ப நாள் வாழணும், ஏகப்பட்ட ஆசைகளோடு கனவுகளோடு லட்சியங்களோடு இந்த உயிர் இந்த உலகத்துல நிலைத்திருந்தால் இந்த லட்சியங்களும் கனவுகளும் நிறைவேற்றப்படும் என்ற ஆசையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா இல்லையா? இந்த உயிர்களையெல்லாம் விட இந்த தூதர் உங்களுக்கு நேசிக்கக்கூடியவர், உயர்ந்தவர் என்று அல்லாஹ் பேசுகிறான். அப்ப இந்த பண்பை இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் ஒரு ஈமானுடைய அடிப்படை அஸ்திவாரமாக உறுதியாக அதில் நிலைத்திருக்கிறோமா என்பதை நம்ம சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால், இஸ்லாமியர்களாக வாழக்கூடிய சிறு வயதில் இருக்கக்கூடிய சிறார்களை கூப்பிட்டு கேட்டாலும் சொல்லுவான், நான் அல்லாஹ்வுடைய தூதர் நேசிக்கிறேன். எப்படிப்பா நேசிக்கிறேன்? நான் அவங்க உயிருக்கு மேலாக நான் வந்து அவங்களை மதிக்கிறேன், என் உயிருக்கு மேலானவங்க என்று சொல்லுவான். ஒரு வாலிப பருவத்தில் இருக்கக்கூடியவங்களை கூப்பிட்டு கேட்டாலும் சொல்லுவான். முதியோர்களை அழைத்து கேட்டாலும் அவர்களும் சொல்லுவார்கள், நான் அல்லாஹ்வுடைய தூதரை உயிருக்கும் மேலாக நேசிக்கிறேன். இப்ப எல்லாரும் சொல்றோமா இல்லையா? அவர்களை நேசிப்பதற்குண்டான அடிப்படையான உறுதியான தன்மை என்பது இந்த மாதிரி வாயால சொல்றது அவருடைய நேசமா? இன்னும் ஒரு படி மேலாக இஸ்லாமிய சமுதாயம் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, நாங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறோம், அதுக்கு என்னப்பா அடையாளம், என்ன சோர்ஸ் அதுக்கு என்று கேட்டோம் என்று சொன்னால், போராட்ட களங்கள்ல வந்து நிற்போம். அல்லாஹ்வுடைய தூதர் யாராவது தப்பா பேசிட்டாங்க அல்லது யாராவது தவறாக கார்ட்டூன் வரைஞ்சிட்டாங்கன்னு சொன்னா அவர்களை எதிர்த்து களம் காணக்கூடிய ஒரு வேலையை இஸ்லாமிய சமுதாயம் முன்னின்று செய்யும். இப்படி வாயால சொல்றதுலையும் அவர்களை பற்றி தவறாக பேசக்கூடியவர்களை எதிர்த்து போராட்ட களங்களில் குதிப்பதையும் நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறோம் என்பதற்கு அடையாளமாக நம்ம வச்சிருக்கிறோம். இதை தாண்டி வேற என்ன சொல்ல முடியும்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிருக்கு மேலாக நேசிக்கிறேன் என்ற ஒரு வார்த்தை, வாய் வார்த்தையை வாய் வார்த்தையையும் அவர்களை யாராவது உலகத்தில் தவறாக பேசும் பொழுது, தவறாக சித்தரிக்கும் பொழுது அவர்களுக்கு எதிராக குரல் எழுப்புவதை தவிர்த்து இந்த இஸ்லாமிய சமுதாயம் வேறு என்ன அவர்களை நேசிப்பதற்குண்டான அடையாளமாக வச்சிருக்குது? அல்லாஹ் இதுதான் சொல்றானா? அந்த ரெண்டு விஷயத்தை தான் சொல்றானா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் நபி அவர்களை நேசிப்பதற்குண்டான உங்களுடைய ஈமானிய உறுதியை அசைத்து பார்ப்பதற்கு ஒரு வார்த்தையை பயன்படுத்தலாம். நீங்க சும்மா வாயில சொல்றது அவர்களை நேசிப்பதாக ஆகாது. அவர்களை பற்றி தவறான விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்படக்கூடிய வேளையில் அவர்களை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய அந்த வேலை அவர்களை நேசிப்பதற்குண்டான அடையாளம் இல்லை. அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா திருமறை குர்ஆனில்? இந்த தூதர் ஒமா ஆத்தாக்குமர் ரசூல், இந்த தூதர் உங்களுக்கு எதை அனுமதி அளித்திருக்கிறாரோ, உலகத்துல வாழும் பொழுது இதெல்லாம் செய்யுங்க என்று அனுமதி கொடுத்திருக்கிறாரோ, ஃபஹுதுஹு, அதை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். ஒமா நஹாக்கும் அன்ஹு, எதையெல்லாம் விட்டு இந்த தூதர் உங்களை விலகி என்று சொல்றாரோ, தடுத்து வச்சிருக்கிறாரோ, ஃபன்தஹு, அதை விட்டு விரண்டு ஓடிவிடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த ரெண்டு விஷயத்தை சொல்லிவிட்டு அல்லாஹ் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இது அவர்களை நேசிப்பதற்குண்டான அடையாளம் என்று சொல்கிறான். நம்ம வாயில சொல்றோம் நான் நேசிக்கிறேன், இது போதாது. அவர் எதையெல்லாம் இந்த உலகத்துல வாழும் பொழுது நீ செய்யுன்னு சொன்னாரோ அதை மட்டும் செஞ்சு வாழ்ந்தியா?
எதையெல்லாம் விட்டு விலகுன்னு சொல்லியிருக்கிறாரோ அதையெல்லாம் விட்டு விலகுமையா என்பதை பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல கேட்கிறான். இப்படி செஞ்சாதான் அவரை நேசிப்பதற்குண்டான அடையாளம். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இஸ்லாமிய சமுதாயம் இளம் பிராயத்திலிருந்து, விவரம் தெரிஞ்சதிலிருந்து முதியவர்கள் வரைக்கும் எடுத்து பாருங்க. எல்லாரும் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம். அவர்கள் அனுமதித்த விஷயங்களிலிருந்து கவனமாக அதை பற்றி பிடித்து அதை நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறோமா, அல்லது அவர்கள் தடுத்த விஷயத்தில், நபி அவர்கள் தடுத்த விஷயத்திலிருந்து விலகக்கூடிய வேலைகளை செய்கிறோமா, அல்லது மனம் போன போக்குல அவர்களுடைய நேசத்தை தூக்கி குப்பையில போட்டிருக்கிறோம்? இஸ்லாமிய சமுதாயம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இப்ப இளம் பருவத்திலிருந்து எடுத்து பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறோம்னு சொல்றாங்களா இல்லையா? இந்த இளைஞர்களை இன்றைக்கு சமுதாயத்தில் எடுத்து பார்த்தோமே ஆனால் போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகிறான், சினிமா கூத்தாடிகளுக்கு பின்னால போறான், இசை போன்ற விஷயங்களுக்கு அடிமையாக இருக்கிறான். இது போன்ற விஷயங்களை செய்யக்கூடிய அந்த இளைஞர்களை கூப்பிட்டு கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க? நான் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறேன், உயிருக்கு மேலாக வச்சு போட்டுகிறேன் சொல்லுவாங்களே இல்லையா? சொல்றது அடிப்படையா நபி அவர்கள் இசையை விட்டு தடுத்து இசை வெறுக்கப்பட்ட ஒன்று இஸ்லாத்தில், அதை அதை எடுத்துக்கொண்டு அதை பின்பற்றி அதற்கு அடிமையாகக்கூடிய இளைஞர்கள் எத்தனை பேரு? குல்லு முஸ்கிரின் ஹராம், ஒவ்வொரு போதை தரக்கூடிய விஷயங்களும் ஹராமாக்கப்பட்டிருக்கிற நபி அவர்கள் தடுத்து வச்சாங்களே இல்லையா? இதெல்லாம் விட்டு விலகி இருக்கிறாங்களா? அல்லாஹ் குர்ஆன்ல நீங்க அவர் எதையெல்லாம் வந்து தடுத்திருக்கிறாரோ அதெல்லாம் விலகிட்டு சொல்லுகிறார், அவரை நேசிக்கிறேன் என்று சொல்லி இருக்கும் பொழுது அதை பயன்படுத்தக்கூடிய இளைஞர்கள் நான் நேசிக்கிறேங்கிறான். போதை வஸ்துக்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய அந்த இளம் தலைமுறையினர்கள் நான் அவர்களை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறது. சினிமா கூத்தாடிகளுக்கு இன்னைக்கு பின்னாடி போறாங்களே இல்லையா? அடுத்த ரமலானுடைய மாதத்துல ஒரு கூத்தாடி, சினிமா கூத்தாடி நோன்பு திறக்க வந்த அந்த சமயத்துல இளம் தலைமுறையில் இருக்கக்கூடிய ஆண்களை வந்து நம்ம கணக்குல எடுக்க முடியாது. ஏன்னா அதிகமான சோர்ஸ் வந்து இளம் ஆண்களுக்கு வழிகட்டு போறதுக்கு சமுதாயத்துல இருக்குது. ஒரு வீட்டுக்குள்ள இருந்து இஸ்லாமிய அடிப்படையிலான வழக்கு, இஸ்லாமிய அடிப்படையில் வளர்க்கப்படுவதற்கு தகுதியான ஒரு பெண்மணியை பார்க்கணும். இளம் பெண் அந்த கூத்தாடியை போய் பார்க்கணும். தொழுகையினுடைய நேரம் வந்துச்சு, அதுக்குண்டான நேரம் எல்லாம் ஒதுக்கப்பட்டுச்சு, அதுக்குண்டான இடம் ஒதுக்கி தரப்பட்டுச்சு, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் நான் பார்க்கணும். யார ஒரு கூத்தாடி முன்னாடி நின்று கொண்டு நான் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறேன் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெயர் தான். அப்ப அவர்களை நேசிக்கிறோம் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய இளம் தலைமுறையினர்கள் வாயில சொல்லுகிறதா செயல்ல வைத்திருக்கிறதா? உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய, உயிருக்கும் மேலாக நேசிக்கக்கூடிய ஒரு வேலை வரக்கூடிய அந்த தருணத்தில் கூட நம்ம தொழுகையை விட மாட்டோமா இல்லையா? இஸ்லாம் அதுதான் வழிகாட்டுது. போர்க்களத்தில் நின்றாலும் உயிர் போகக்கூடிய தருணம் வந்தாலும் போர் நெறியை பின்பற்றி அந்த இடத்துல ஒரு ரெக்காத்தாவது நீங்க தொழணும்னு தொழுகையை காட்டுகிற இந்த மார்க்கம். இளம் தலைமுறையினர்கள் அதை செய்யறாங்களா?
குறிப்பா இந்த பெண் சமுதாயம், இளம் பெண்கள் சமுதாயம் இப்படி சென்று கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். போன மாசம், கடந்த போன மாதத்துல அதே ஒரு சினிமா கூத்தாடி போன் பண்ணிட்டான்னு சொல்லி ரோட்டில் நின்று குதிக்க கையால் புரியாம ஒரு பொன் ஒரு பெண்மணி குதிக்கிறான். அவ யாரு போன்ல பேசுறது, என்னால நம்ப முடியல, கையை ஓடல கால ஓடல, நீங்க போன் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது, இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தி ஒரு கூத்தாடி போன் பண்ண விஷயத்த ரோட்டில் நின்று கொண்டாடக்கூடிய இளம் தலைமுறையினர் பார்க்கிறோமா இல்லையா? அது சொல்லக்கூடியவர்கள் தான். இவங்க எல்லாருமே யாரு? நான் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறேன், உயிருக்கு மேலாக வைத்து மதிக்கிறேன் என்று சொல்லக்கூடிய இளம் தலைமுறையினர் தான் இன்றைக்கு பெண்கள் உட்பட இப்படி சென்று கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோமா இல்லையா? அடுத்த ஒரு தலைமுறையினர்கள், இளம் தலைமுறையினர் முறையிலிருந்து கொஞ்சம் தாண்டி போனோம், கொஞ்சம் பெரிய ஆட்கள் எடுத்து பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறோம்னு சொல்றோம். அவர்கள் தடுத்த விஷயங்களை கவனிக்கிறோமா, அதிலிருந்து விலகிறோமா? அதற்கு அடையாளமாக அவர்கள் தடுத்து வச்ச விஷயத்திலிருந்து நான் விலகிக் கொள்கிறேனா என்கின்ற ஒரு விஷயத்தை சிந்தித்து பார்க்க வேண்டும். என்ன செய்யறோம்? பெரியவர்கள் இஸ்லாமிய சமுதாயத்தில் முன்னோடிகளாக திகழக்கூடிய சிறுவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கக்கூடிய அவர்கள் என்ன செய்யறாங்க? சமுதாயத்துல தர்காக்களை கட்டிக்கொண்டு அந்த தர்காக்களுக்கு முன்னின்று விழாக்கள் நடத்தக்கூடிய ஒரு வேலைகளை இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் செய்யறாங்களா இல்லையா? அதை ஆதரிக்கக்கூடிய எத்தனை இஸ்லாமிய இயக்க தலைவர்கள் நம்ம பார்க்கிறோம். அப்ப அத்தனை பேரும் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? நான் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறேன். நேசிப்பதற்கு என்ன அடையாளம் அதை சொல்லிட்டேன்ல. செயல்ல பார்க்கிறோம், செயல்ல உண்மை இல்லை. தர்கா விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு தடுத்திருக்கிறார்கள், கண்டித்திருக்கிறார்கள் என்று சொன்னால், தன்னுடைய இறுதி மரண தருவாயில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முற்பகல் நேரத்தில் மரணிக்கிறார். ஃபஜர் தொழுகை முடிஞ்சு லுஹர் தொழுகைக்கு முன்னாடி அந்த இடப்பட்ட நேரம், அன்றைய தினம் ஃபஜர் தொழுகையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வீட்டினுடைய திரையை விலக்கி விட்டு பார்க்கிறார். மக்கள் எல்லாம் தொழுகைக்கு அசம்பிளா இருக்கிறார். அபூபக்கர் அவர்கள் தொழுகை நடத்துகிறார்கள். இதை பார்த்துவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலர்ந்த முகத்தோடு ஒரு சந்தோஷப்படுறாங்க. அடுத்த தலைமுறை முறையினர்கள் அல்லாஹ்வை மட்டும் வணங்குவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள், அதற்கு ஒரு தலைமைத்துவம் ஏற்பட்டு விட்டது என்ற ஒரு புன்னகை அல்லாஹ்வுடைய தூதருடைய முகத்தில் மலர்ச்சி. இப்படி தொடர்ந்து பார்த்துட்டு திரையை விட்டு இந்த பக்கம் ஆயிஷா அம்மையார் அவங்கள்ட்ட சொல்றான், லஅனல்லாஹு யஹூத வன் நஸாரா, இந்த யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் அல்லாஹ் சபிப்பானாக என்ற ஒரு சாபத்தை இட்டான். இந்த பக்கம் அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் அல்லாஹ்வை மட்டும் வணங்கக்கூடிய சமுதாயம் உருவாகும் சந்தோஷத்தை வெளிப்படுத்திட்டு இந்த பக்கம் ஒரு கவலையை வெளிப்படுத்தி ஒரு சாபத்தை கேட்கிறான். யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் அல்லாஹ் சபிப்பானாக என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள், இத்தகது குபூர் அம்பியாயிஹி மசாஜித். இந்த யூதர்களும் கிறிஸ்தவர்களும் என்ன செஞ்சாங்க தெரியுமா? அவர்களுடைய நபிமார்களாக இருக்கக்கூடிய அந்த நல்லடியார்களை கபர் அவருடைய கபர்களை வணக்க ஸ்தலங்களாக மாற்றிக் கொண்டார்கள், தர்காக்களாக ஆக்கிட்டாங்கன்னா.
அந்த ஒரு காரணத்திற்காக அவர்களை அல்லாஹ் சபிக்க சபிக்கட்டும் என்று சொல்லி இறுதி மரண தருவாயில் இந்த சமுதாயம் அந்த பக்கம் போயிடக்கூடாது, தர்காங்கிற பேச்சு எடுத்துடக்கூடாது. ஒரு துவாவை சேர்த்து கேட்டாங்க, அல்லாஹ் லா தஜஅல் கபரி ஈதா, இறைவா என்னுடைய கபரை ஈது கொண்டாடக்கூடிய ஒரு இடமாக, விழா கொண்டாடக்கூடிய ஒரு ஸ்தலமாக ஆக்கிவிடாதே என்று அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடி போனாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை விட ஒரு உயர்ந்த அவுலியா உலகத்தில் இருக்கிறாங்களா? இன்னைக்கு இன்றைய இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அந்த மூத்தவர்கள், முன்னோர்கள், முன்னோடியாக திகழக்கூடிய முத்தவல்லிகள், இந்த தலைவர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க? யாரெல்லாமோ உட்கார வச்சு அவுலியாங்கிறாங்க, யாரெல்லாமோ அடக்கப்பட்ட அந்த கபர்களுக்கு அவுலியாக்கள் பட்டம் கொடுத்து அவர்களை அவர்களுக்கு விழா கொண்டாடணும், அவர்களுக்கு கந்தூரி விழா நடத்தணும், அவர்களுக்கு உருசு நடத்தணும், இப்படியெல்லாம் சமுதாயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் மரண தருவாயில் தடுத்த அந்த விஷயத்தை விட்டு இஸ்லாமிய சமுதாயம் விலகுச்சா? அவங்கள போய் கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க? நான் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறேன் சொல்லுவாங்க, சொல்ல மாட்டாங்க. சொல்ல அளவில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நேசம் இப்படி பார்க்கிறோம். இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. இஸ்லாமிய சமுதாயத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை செய்யுங்கன்னு சொன்னாங்களோ அதை செய்யறது ஒரு அடிப்படை, எதை விட்டு விலகுங்கன்னு சொன்னாங்களோ அதை விட்டு விலகுறது ஒரு ஒரு அடிப்படை. நம்ம மேல பாசம் வச்சு நேசம் வச்சு நம்ம மேல ஒரு நலம் நாடுற விஷயமா ஒரு விஷயத்தை சொல்லுவோம். நமக்கு நலம் நாடக்கூடிய சில பேர் உலகத்துல இருப்பாங்களா இல்லையா? எங்க வாப்பா எனக்கு வந்து ஒரு நலம் நாடக்கூடியவரா இருப்பான், இதெல்லாம் செய்யப்போ உனக்கு நல்லது, இதுதான் நன்மை, அஞ்சு வேளை தொழுகையை விட்டுறாத, நல்ல விதமா உன்னுடைய வாழ்க்கையை அமைத்து அமைத்துக் கொள் என்று சொல்லி மார்க் அடிப்படையிலான ஒரு வழிகாட்டுதல் செய்வாங்களா இல்லையா? என்னுடைய வாப்பா, என்னுடைய அண்ணன், என்னுடைய சகோதரன், கொள்கை உறவு யாராக இருந்தாலும் செய்வான். இந்த ஒரு நலம் நாடக்கூடிய விஷயத்தை நம்ம கேட்டு பின்பற்றுவோமா இல்லையா? அதை அதை செவிதார்த்து கேட்டு அதற்கு மதிப்பு கொடுத்து நம்ம நல்லதுக்கு தானே சொல்றாங்க என்ற ஒரு விஷயத்தை நம்ம செய்வோமா இல்லையா? இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை இன்றைக்கு சமுதாயம் சர்வசாதாரணமாக நினைத்துக் கொண்டு நினைத்துக் கொண்டு அதுல தன்னுடைய அதிகபட்சமான ஒரு விஷயத்தை ஒரு அத்துமீறலை செய்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்படி சொன்ன விஷயம் என்ன? இன்ன அமதம நிக்காஹி பரக்கத்தன் ஐசரோமோனா, எந்த திருமணத்தில் எளிமை பேணப்படுகிறதோ அதுலதான் உனக்கு பரக்கத்து இருக்குது. பெருசா ஆடம்பரமா செஞ்சு பரக்கத்தை இழந்துடாத, நன்மை இழந்துடாத. மறுமையில உனக்கு பரக்கத்து வேணுமா, உலகத்துல நிம்மதியான குடும்ப வாழ்க்கை வேண்டுமா, பரக்கத்தான வாழ்க்கை வேணும்னு சொன்னா எளிமையா திருமணம் பண்ணு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க நசீஹத்து செஞ்சாங்க. ஒரு நலம் நாடி விஷயத்தை சொன்னாங்க. ஆடம்பரமா பண்றது தடை கிடையாது, ரசூலா தடை போடல. ஆனால் உனக்கு நன்மை வேணும், அதிகமான அபிவிருத்தி வேண்டும் என்று சொன்னால் எளிமை பேணக்கூடிய வகையில் உன்னுடைய திருமணத்தை அமைத்துக் கொள் என்று சொல்லியிருக்கக்கூடிய அந்த விஷயத்துக்கு ரசூலாவுக்கு மதிப்பு கொடுத்தோமா? ரசூலாவை நேசிக்கிறோம் சொல்லக்கூடிய இந்த சமுதாயம் அல்லாஹ்வுடைய தூதர் என் நன்மைக்காக, என் குடும்ப பரக்கத்திற்காக, என்னுடைய குடும்ப வாழ்க்கையினுடைய அபிவிருத்திக்காக சொல்லிட்டு போன ஒரு விஷயம் அதுதான் சிறந்ததாக இருக்கும், அதுதான் நன்மையா இருக்கும், அதை நான் செய்ய போறேன் இந்த இஸ்லாமிய சமுதாயம் அதுல விடாப்புடியா இருக்கிறவங்கன்னு கேட்டா சொந்தக்காரங்களை பார்க்கிறோம், ஊர் வழக்கத்தை பார்க்கிறோம், உலக வழக்கத்தை பார்க்கிறோம். யாரெல்லாமோ பகைத்துக் கொள்வார்கள் என்று சொல்லி இந்த ஆடம்பர திருமணத்தை நடத்தியே ஆக வேண்டும் என்று சொல்லி பலருடைய திருப்தியை தூக்கி உயரத்துல வச்சுட்டு அல்லாஹ்வுடைய திருப்தியை கொண்டு வந்து கீழே வச்சிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அந்த நசீகத்திற்கு மதிப்பு கொடுக்காமல் தூக்கி புறந்தள்ளி இருக்கிறோம். இந்த ஆடம்பர திருமண விஷயத்தில் இதை பார்க்கிறோம். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் நம்ம எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் இஸ்லாமிய சமுதாயத்துல அதிகமான அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடிய இந்த சமுதாய இளைஞர்கள், பெரியவர்கள், மூத்தவர்கள், அனைத்து இஸ்லாமியர்களும் சொல்ல அளவிலும் இது போன்ற போராட்ட களங்களில் இறங்கி போராடுறதிலையும் தான் அவருடைய நேசி நேசத்தை வச்சிருக்கிறோம். அல்லாஹ் சொல்லக்கூடிய அடையாளம் என்ன? இவர் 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 எதை அனுமதிச்சிருக்கிறாரோ, எதை உங்களுக்கு நன்மையை நாடி சொல்லியிருக்கிறாரோ அதுக்கு கட்டுப்படு. எதையெல்லாம் விட்டு உங்களை தடுத்து வச்சிருக்கிறாரோ, எதை அதிகமாக ஊக்கப்படுத்தவில்லையோ அதுல பேணுதலாக இருக்குன்னு சொன்னாங்களா இல்லையா? அல்லாஹ் அதைத்தான் அடையாளமாக சொல்லுகிறார். அப்ப இதை இதிலெல்லாம் அசால்ட்டாக ஒரு பொடுபோக்குத்தனமாக சமுதாயம் இருப்பதற்குண்டான ஒரு காரணத்தை யோசிக்கும் பொழுது ஒரு சில விஷயங்களை நம்ம கிரகிக்கிறோம். என்ன விஷயம் என்று சொன்னால், பலருடைய திருப்தியை பார்த்து உலகத்துல ஆடம்பர திருமணங்களையும் இந்த தர்கா கந்தூரிகளையும் இளைஞர்கள் இந்த போதை வஸ்துக்களையும் இது போன்ற தவறான காரியங்களையும் அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்திருந்தாலும் அதுல பேணிக்கையாக இருக்க சொல்லியிருந்தாலும் அதுல கவனமற்றவர்களாக இருக்கக்கூடிய ஒரு காரணம் என்னவென்று சொன்னால், இந்த தூதரை நம்ம ஏன் நேசிக்கணும்? இப்படியான ஒரு மறைமுகமான ஒரு சிந்தனை ஊட்டப்பட்டுருச்சு. என்ன அப்படி பண்ணிட்டார் சமுதாயத்திற்கு? அல்லாஹ்வுடைய தூதர் மாதிரி இருந்துட முடியுமா? அவங்கள மாதிரி இந்த உலகத்துல வாழ்ந்துட முடியுமா என்ற ஒரு மிதப்பான எண்ணம். இந்த மிதப்பான எண்ணத்தை கைக்கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய சமுதாய சமுதாயமாகிய நாம் ஒரு விஷயத்தை சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன செய்யல, எதை இந்த உலகத்தில் அவர்கள் தனக்காக சேர்த்துக் கொண்டார்கள்? இந்த உம்மத்து இந்த உம்மத்து இந்த உலகத்துல கண்ணியப்படுத்த வேண்டும், கண்ணியப்படுத்தப்பட வேண்டும், மறுமையில கண்ணியத்தை இழந்து விடக்கூடாது, அசிங்கப்பட்டு அல்லாஹ்விடத்தில் போய் நிற்கக்கூடாதுன்னு சொல்லி உலகத்துல இழந்த விஷயங்கள் ஏராளம் பார்க்க முடியுதா இல்லையா? வரலாறுகளை எடுத்து பார்க்கிறோம். இஸ்லாமிய சமுதாயத்திற்கு பயன்பட வேண்டும் என்று சொல்லி பொருளாதார விஷயத்திலும் ஆட்சி அதிகார விஷயத்திலும் எவ்வளவு கவனமாக கையாண்டாங்க. இந்த ஆட்சி அதிகாரம், இந்த செல்வாக்கு, இந்த பொருளாதாரம் இந்த முகமதுடைய குடும்பத்திற்கு பிற்காலத்தில் போகவே கூடாது என்று தடை போட்டு வச்சிருந்தாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை பார்க்கிறோம். இந்த அரசியல் செல்வாக்கு, பொருளாதார விஷயம் எல்லாம் என்னுடைய வாரிசுக்கு அப்படியே போகணும்னு நினைக்கிறோம். வாரிசு அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. இது போன்ற அரசியல்வாதிகளுக்கு மத்தியில் இந்த சமுதாயத்திற்கு முழுமையாக இந்த ஆட்சி போய் சேரணும், இந்த பொருளாதாரம் போய் சேரணும் என்று ஆசைப்பட்டு தனக்கென்று எதையுமே எடுத்துக்கொள்ளாத ஒரு தலைவராக, மக்கள் மீது அக்கறை அக்கறை கொண்ட ஒரு உத்தம தூதராக நபி அவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஏகப்பட்ட வரலாற்றை நம்ம பார்க்கிறோம். நம்ம எல்லாம் அதிகமாக கேள்விப்பட்ட ஒரு சம்பவம், மதீனாவுடைய ஒரு ஓர பகுதியிலிருந்து பெரும் சத்தம் ஒன்று வருது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள் பதட்டமாக நின்று கொண்டிருக்கும் பொழுது தானே ஒரு குதிரையை, கடிவாளம் இடப்படாத குதிரையை, எந்த ஒரு ஆயுதம் இல்லாமல், கயிறு இல்லாமல், ஒரு பாதுகாப்பு அம்சங்கள் இல்லாமல் அந்த குதிரை மேலே ஏறி போய் அந்த சத்தத்தை என்னென்று பார்த்துட்டு வந்து மக்களை ஆசுவாசப்படுத்துறாங்க. பார்க்கிறோமா இல்லையா? இந்த மாதிரி ஏராளமான போர்க்களங்களை பார்க்கலாம். மக்களை பாதுகாப்பதற்கு தன்னை அரணாக நிறுத்தி உலகத்தில் உயிரளவிலும் அவர்கள் உணர்வளவிலும் உணர்வளவிலும் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இழந்த விஷயம் ஏராளம். இப்படியான ஒரு தூதரை நேசிக்காமல் சினிமா கூத்தாடிகளுக்கு பின்னால், போதை வஸ்துகளுக்கு பின்னால், காலங்காலமா செஞ்சுட்டு வந்த அவுலியாக்களின் பேரால், இந்த தர்காவுக்கு பின்னால், ஆடம்பர திருமணத்தின் பேரால் பலருடைய பலருடைய திருப்தியை பார்ப்பதற்கு பார்க்கிறோம் என்ற பெயரில் அதை முன்னின்று செய்யக்கூடிய சமுதாயமாக இஸ்லாமிய சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இறுதியாக ஒரே ஒரு செய்தியை சொல்லிவிட்டு நிறைவு செய்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலேயும் எதையும் தனக்காக எடுத்துக்கொள்ளவில்லை. இந்த சமுதாயம் கண்ணியம் பெற வேண்டும், மேன்மை அடைய வேண்டும், மறுமையில அசிங்கப்பட்டு அல்லாஹ்வுக்கு முன்னாடி போய் நின்றக்கூடாது என்ற ஒரு விஷயத்தை உலகத்திலேயும் கவனமா அல்லாஹ்வுடைய தூதர் கடைபிடித்தார்கள். மறுமையிலேயும் அதை செய்வார்கள் என்று ஒரு முன்னறிவிப்பை செஞ்சுட்டு போனாங்க. ஒரு உள்ளி தாவத்து முஸ்தஜாபா, ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு பிரார்த்தனையை கொடுத்திருந்தான். அதை கேட்டுட்டா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த கஷ்டமெல்லாம் போயிருக்கும், அந்த இழப்புகள் எல்லாம் அவர்கள் சந்திக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு ஒவ்வொரு தூதர்களுக்கும் அல்லாஹ் ஒரு துவா கொடுத்திருந்தான். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கிறோம். ஏகப்பட்ட அந்த நோய் காரணங்களால உடல்ல ஏகப்பட்ட விஷயங்கள் பாதிக்கப்பட்டிருந்து குடும்பத்தை இழந்து நின்று கொண்டிருந்தார்கள். அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் கொடுத்திருக்கும் பொழுது அதை செஞ்ச உடனே அல்லாஹ் அந்த நோயை குணப்படுத்தினான். அவர்களை விட சிறந்த ஒரு குடும்பத்தை கொடுத்தான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவர்களுக்கு அல்லாஹ் பல வருடங்கள் குழந்தையை கொடுக்கல. தள்ளாத முதுமை பருவத்தில் அல்லாஹ்விடத்தில் அந்த பிரார்த்தனையை பயன்படுத்தி அவர்கள் துவா செய்கிறார்கள். யஹ்யா என்ற தூதரை அல்லாஹ் பரிசீலிக்கிறான். திருமறை குர்ஆனில் ஏராளமான அந்த வரலாறுகளை பார்க்க முடியும். இப்படி ஒவ்வொரு நபிமார்களுக்கும் கொடுக்கப்பட்ட அந்த துவா விஷயத்தில் தஅஜ்ஜல குல்லு நபி, எல்லா நபிமார்களும் அதில் அவசரப்பட்டுட்டாங்க, அவசரப்பட்டு அதை பயன்படுத்திக் கொண்டார்கள். இன்னி அஹ்தபாத்து தஅவதி, என்னுடைய துவாவை அல்லாஹ் எனக்கு கொடுத்த அந்த துவாவை நான் மறைத்து வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்றாங்க. சரி, முஸ்லிம்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த செய்தி அது எதுக்கு மறைச்சு வச்சிருக்காங்க? இந்த உலகத்துல எப்படி இந்த சமுதாயத்திற்காக எல்லாத்தையும் இழந்தாங்களோ மறுமைக்காக அந்த துவாவை நான் சேம பாதுகாத்து வைத்திருக்கிறேன், ஒளித்து மறைத்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு நபிகளார் சொன்னார்கள். அங்கேயும் தனக்காக அந்த பிரார்த்தனையை பயன்படுத்துவதற்கு கிடையாது. ஷஃபாஅத்தன் லி உம்மத்தி யௌமல் கியாமா, என்னுடைய சமுதாயத்திற்காக பரிந்துரை செய்வதற்கு அந்த பிரார்த்தனையை நான் மறுமையில வச்சிருக்கிறேன் என்று சொன்னார்கள். உலகத்திலேயே எதற்கும் ஆசைப்படாத தலைவர் மறுமையிலே இந்த சமுதாயம் சொர்க்கம் போக வேண்டும், கண்ணியம் அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டு அந்த பிரார்த்தனையை கூட பயன்படுத்தாமல் இன்னும் வச்சிருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். அவ்வளவு நேசம் கொண்ட பாசம் கொண்ட ஒரு தூதரை ஏன் நேசிக்கணும்? ஏன் அவர்களை வந்து மற்றவருடைய அந்த திருப்தியை விட கொஞ்சம் கீழே வைக்கணும்? அவர்களை ஏன் உயரத்துல வைக்கணும்? இந்த மாதிரியான ஒரு மிதப்பான சிந்தனை இருக்குதா? அவர்கள் குறிப்பாக சிந்தித்துக் கொள்ள வேண்டும். மறுமையில அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு நேசம் வச்சிருந்தோம், அவ்வளவு குர்ஆனுடைய வசனங்களை சொல்லி, அவ்வளவு மார்க்க தகவல்களை எடுத்து சொல்லி நெறிப்படுத்தி விட்டு சென்றிருந்தாலும் சில கயவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வருவாங்க. அல்லாஹ்வுக்கு முன்னாடி வந்து நிற்பாங்க. அசிங்கப்பட்டு இருக்கக்கூடிய அந்த வேளையில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், வயக்கூலு ரசூல், இந்த தூதர் மறுமையில சொல்லுவார், இந்த குர்ஆனை இந்த சமுதாயம் புறக்கணித்து விட்டார்கள் இறைவா என்று ஒரு கவலை தோய்ந்த முகத்தோடு சொல்லுவாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இந்த குர்ஆனை இந்த சமுதாயத்திற்கு நான் பல வழிகளில் கொண்டு போய் சேர்த்துட்டேன், இதை மதிக்காமல் பலருடைய திருப்திக்காக, பலருடைய சந்தோஷத்திற்காக, சுய மனோ இச்சைக்காக இதெல்லாம் தூக்கி புறமுதுகிட்டு வீசிட்டாங்கன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க என்ற செய்தியை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு இழிவான நிலைக்கு நாம் சென்று விடக்கூடாது என்று சொன்னால், ஈமானினுடைய அடிப்படை அஸ்திவாரம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை நேசிப்பது. அதை சொல்லளவில் மட்டும் வைத்து விடாமல் செயலளவில், சும்மா சொல்லக்கூடிய வேலைகள் மட்டும் இல்லாமல் இருந்து விடாமல் செயலளவில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை அனுமதித்திருக்கிறாங்களோ, எதை நமக்கு நன்மையா சொல்லியிருக்கிறாங்களோ, எதையெல்லாம் விட்டு தடுத்து விரண்டு ஓட சொல்லியிருக்கிறாங்களோ அதிலிருந்து பாதுகாக்கப்பட்டிருக்கக்கூடிய சமுதாயமாக அல்லாஹ் ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கிய புரிய வேண்டும் என்று கேட்டு என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் பேரருளால் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய மாதமானது புனித ஹஜ் மாதமாக இருக்கிறது. வசதி படைத்தவர்கள் அதிலே ஹஜ் என்கின்ற புனித யாத்திரையை செய்ய தயாராக இருக்கிறார்கள். அதுபோக ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்கள் குர்பானி என்கின்ற அந்த வணக்க வழிபாட்டினை செய்ய இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அந்த குர்பானி தொடர்பான ஏராளமான வழிகாட்டுதல்களும் அதை ஊக்கப்படுத்தக்கூடிய விஷயங்களையும் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வழிகாட்டி தருகிறது. குர்பானி என்கின்ற அந்த பிராணியை தனித்து வாங்கி அதை குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த வசதி படைத்தவர்கள் நம்மள பல பலர் இருப்போம். ஒரு ஆடு வாங்கி குர்பானி கொடுக்கக்கூடிய ஒரு செல்வந்தர்களாக இருப்போம். அந்த ஆடை குர்பானி கொடுக்க இயலாதவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் ஒரு அருமையான வழிகாட்டுதல் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. என்ன வழிமுறை என்று சொன்னால், தனித்த ஆடு வாங்கி குர்பானி கொடுக்க இயலாதவர்கள் கூட்டு சேர்ந்து கொடுக்கலாம் என்ற ஒரு வழிமுறையை சொன்னாங்க. நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பயணத்தில் சில தோழர்கள் இருக்கிறாங்க. நாங்கள் பயணத்திலே இருக்கும் பொழுது ஒரு மாட்டிலே ஏழு நபர்களாக பங்கு சேர்ந்து கொண்டோம், ஒரு ஒட்டகத்துல பத்து நபர்களாக பங்கு சேர்ந்து கொண்டோம், அல்லது ஏழு நபர்களாக ஒட்டகத்துல பத்து அல்லது ஏழு அப்படி பங்கு சேர்ந்து கொண்டோம் என்று வழிகாட்டி தர்றாங்க. அந்த வகையில் வசதி இல்லாத, வசதி குறைந்த நபர்களுக்காக நபி அவர்கள் காட்டி தந்த அந்த நபி வழியை பேணுவதற்காக ஒவ்வொரு வருடமும் கூட்டு குர்பானி என்கின்ற திட்டத்தின் அடிப்படையில் இந்த இந்த ஜமாத்தின் சார்பாக நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த வருடம் கூட்டு குர்பானி வகைக்காக மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு நபருக்கு ஒரு பங்கிற்காக மாடு குர்பானிக்காக வசூல் வசூலிக்கிறாங்க. அதற்காக உங்களுடைய பொருளாதாரத்தை விரும்பக்கூடியவர்கள் கொடுத்து அந்த குர்பானி என்கின்ற வணக்கத்தை நிறைவேற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு என்னுடைய ஜும்ஆ உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.